வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான். தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் அதில் இருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ஜாப், என்ன குவாலிஃபிகேஷன், என்ன ஏஜ் லிமிட் அப்படின்ற முழுமையான தகவல் அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன போஸ்டிங் அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கம் டிரைவர், அதாவது office assistant with driver posting and office assistant post posting ரெண்டுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேக்கண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கம் டிரைவருக்கு வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது. என்ன ப குவாலிஃபிகேஷன் அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்டு வந்து கம்பல்சரி நீங்கள் படிச்சிருக்கணும். அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்றது இருக்கணும். ஸோ டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்றது கம்பல்சரி தேவை. இது எல்லாமே நீடட். பே ஸ்கேல் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் அதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பது வருஷம் ஏஜ் வந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் அதை ஒரு முறை பார்த்தீங்க, என்ன ஏஜ் லிமிட் வரணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து office assistant office assistant posting வந்து நாலு வேகண்ட் அப்படின்றது இருக்குது. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டு தான். சேம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் pay scale. Age limit same அதே தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ரிசர்வேஷன் பாலிசி கொடுத்துருக்காங்க சார். ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். யார் யாருக்கு என்னென்ன போஸ்டிங்கில், அதாவது மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸஸ்க்கு ஒரு வேக்கண்ட்டு, அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் டிரைவர் கம் டிரைவருக்கு வந்து ஒரே ஒரு வேக்கண்ட் இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. மற்றபடி எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு இங்கே ஒரு வேக்கண்ட்டு, அடுத்து பிசி முஸ்லீமில் ஒரு வேக்கண்ட்டு, பிசி அதர் தென் முஸ்லீமில் ஒரு வேக்கண்ட்டு, இங்கே பிசி முஸ்லீமில் ஒரு வேக்கண்ட்டு, அடுத்து ஃபிசிக்கல் சேலஞ்சு பர்சனுக்கு ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரிசர்வேஷன் அப்படின்றத பிரித்து கொடுத்துருக்காங்க. யாருக்கெல்லாம் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு எதுவும் வேகன்சி கொடுக்கல. பட் நீங்கள் வந்து இதில் போட்டி போடலாமான்னா கண்டிப்பாக போட்டி போட முடியாது. ஏன்னா ஜென்ரல் கேட்டகரியில் ஏதாவது வேக்கண்ட் இருந்தால் தான் போட்டி போட முடியும். ஜென்ரலையும் அவங்க கொடுக்கல. அப்படிங்கிறப்ப நீங்கள் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் இதில் வந்து அப்ளை பண்ண முடியாது. ரிசர்வேஷன் தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணி போட்டால் தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அப்ளிகேஷன் என்ன அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the secretary, Tamil Nadu Electricity Regulatory Commission, fourth floor, SIDCO corporation office building, Thiruvika industrial estate, Guindy, Chennai ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து அனுப்பணும். கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த மாதத்தோட இறுதி தான் உங்களுக்கு கடைசி நாள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. பயோடேட்டா இந்த டேட் இதை தான் வந்து நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி அப்ளை பண்ணணும். அப்ளிகேன் நேம் உங்களோட பெயர், மேலாக ஃபீமேலாக அப்படின்றத டிக் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து கம்யூனிட்டி, ஸோ சேம் நம்ம சொன்னது தான் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பிசி எம்பிசி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி அந்த காலமே கொடுக்கல. ஏன்னா எஸ்சி எஸ்டி அப்ளை பண்ண முடியாது இதை. அதனால தான் அவங்க வந்து காலமே கொடுக்காம இருந்திருக்கான். ஸோ அதை வந்து பிசியா எம்பிசி அப்படின்றத டிக் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து அட்ரஸ், ஃபுல் அட்ரஸ் கேட்டிருக்கான். அதுக்கடுத்து வந்து நேம் ஆஃப் ஃபாதர், உங்களுடைய அப்பா பெயர். அடுத்து டேட் ஆஃப் பர்த், எந்த வருஷம் எந்த தேதியில் பிறந்தீங்கன்றது, பிளேஸ் ஆஃப் பர்த் எங்கே பிறந்தீங்க அப்படின்றது, மதர் டங்கு அப்படின்றது, எஜுகேஷன் குவாலிஃபை, மதர் டங் அப்படின்றது தமிழ்.
எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றது. எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் கார்டு நம்பர் கேட்டிருக்கான். ஸோ அது வந்து கம்பல்சரி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் பதியும் போது உங்களுக்கு அதில் கார்டு நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை வந்து இங்கே அப்டேட் பண்ணணும். Aadhaar number, experience if any, ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கொடுங்க. கொடுத்துட்டு கீழே வந்து கேண்டிடேட்ஸ் கையெழுத்தும் ப்ளேஸ் டேட் போட்டுட்டு அப்ளிகேஷன் சப்மிட், அதை சப்மிட் இல்லை போஸ்டல் பண்ணிடலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.